கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர்கள் கள்ளச்சாராயம் குடித்து சுமார் 50க்கும் மேற்பட்டோர் இறந்ததை அறிந்த புரட்சி பாரத கட்சியின் தலைவர் டாக்டர் பூவை எம் ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்கள் நேற்று கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்த குடும்பத்தை நேரில் சந்தித்து இறந்தவர்களின் உடலுக்கு மரியாதை செலுத்தி ஆறுதல் கூறிவிட்டு பிறகு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை சென்று சிகிச்சை பெற்று வருவதை மருத்துவரிடம் விசாரித்து தீவிர சிகிச்சை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதையடுத்து திமுக அரசை கண்டித்து பதவி விலக வேண்டும் என்று புரட்சி பாரதம் கட்சியினர் 400க்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி மாவட்ட மருத்துவமனையை முற்றுகையிட்டு புரட்சி பாரதம் கட்சியினர் திமுக அரசை பதவி விலகக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிறகு காவல்துறையின் பேச்சுவார்த்தைக்கு பிறகு அங்கிருந்து கலைந்து சென்றனர். பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் சந்தித்து தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் தமிழக அரசுக்கு தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் விற்பவர்களை கண்டுபிடித்து அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தி கடுமையாக தண்டிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள ஒட்டுமொத்த காவல் நிர்வாகிகளையும் பதவி நீக்கம் செய்தது போதாது, அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு அறிவித்திருக்கும் 10 லட்சம் பத்தாது என்றும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சுமார் 25 லட்சம் வழங்கிட வேண்டும் என்றும், கண்கள் மற்றும் காது செயலிழந்த குடும்பத்திற்கு சுமார் 10 லட்சம் வழங்கிட வேண்டும் என்றும், ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தார். பிறகு செய்தியாளர்கள் கேட்டதற்கு அரசு தங்களுடைய குறையை ஏற்று மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாத பட்சத்தில் தாங்களே முன்வந்து தனது அரசை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஜெகன்மூர்த்தி அவர்கள்.